வந்து கொஞ்சம் வருத்தமான ஒரு பதிவு. நல்ல டியர் ஃப்ரெண்டாக இருந்த ஒருத்தர் மனசில் வந்து ஒரு பொறாமையோ ஒரு கெட்ட எண்ணமோ இருந்துச்சுன்னு நமக்கு தெரிஞ்சுது அப்படின்னா அது எவ்வளோ ஃபீல் ஆகுது அப்படிங்கிறது அது வந்து திருப்பி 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 வந்து ரிமெம்பர் பண்ணிக்கிட்டே இருக்குது மனசு. அடக்க முடியாத மனசு. மனசை வந்து அடக்கிறதுக்கு ஒன்றுமே கடிவாளமே இல்லை. எனக்கு வந்து ஒரு டியர் ஃப்ரெண்டு, அவங்க ஸ்கூல்லேருந்தே ஃப்ரெண்டு. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமே வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு. கல்யாணம் அவங்களையும் எங்களையும் ஒரே ஊரில் தான் கொடுத்துருக்குறாங்க. மேக்ஸிமம் கொஞ்சம் தூரம் அவ்வளோதான், ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் அவ்வளோதான். தினம் ஃபோனில் பேசிக்குவோம். நல்லா நல்லா போயிட்டு இருந்தது. எங்கள் வீட்டுக்காரர் வந்து இப்போ கொஞ்சம் க பெங்களூர்லேருந்த ஒரு ரொம்ப பெரிய ஒருத்தர்கிட்ட வந்து அவர் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் வச்சு நடத்திட்டு இருந்தார். அதில் கொஞ்ச நாள் இன்ஜினியராக ஒர்க் பண்ணியிருந்தார் ரெண்டு வருஷம். அவர் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால சம்பளம் கொடுக்குறேன் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இவர் பாலிடெக்னிக் முடிச்சுட்டு போனதுக்கப்புறம் இருந்ததுனால ஆறு மாதம் கழித்து கொடுப்பாங்க அப்படிங்கிறதுனால வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருக்கிறாரு. அப்புறம் ஒரு வருஷம் ஆச்சு, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆச்சு. அப்புறம் வந்து இவர் கவர்மெண்ட் போஸ்டிங்க்கு வந்துட்டார். அதனால் அது வந்து அப்படியே நின்று இருந்தது. அது கொடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் விட்டுட்டோம், எதுவுமே அவரும் பண்ணலை. அது எப்போ வந்துச்சுன்னா ரெண்டாயிரம் ரூபா நோட்டு மாற்ற சொல்லி வந்துச்சு இல்லைங்களா? அப்போ வந்து அவர் கால் பண்ணி வர சொன்னப்போ இவர் வந்து ஏதாவது கொஞ்சமாக பணம் கொடுத்து இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வரலன்னு சொல்லிட்டாரு. ஒரு கோவத்தில் இல்லை பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டாரு. வர சொல்லி சொன்னதுக்கு நான் வரல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அப்புறம் அவரே வந்திருந்தார். அவரே வந்துட்டு அவர் இவருக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்குமோ அதோட சொன்னால் கொஞ்சம் அதிகம் தான், இருபது மடங்கு சம்பளம் அதிகமாக அவர் கொடுத்துட்டு போனார், கையில் பணத்தை கொண்டு வந்து. ஆனால் என்னன்னா அத்தனையும் ஐநூறுரூபா நோட்டு தான். அப்போ மாற்ற வேண்டிய ஒரு கட்டாயம். அப்போ நானே சொன்னேன், இதை இதை பேங்கில் கொண்டு போய் மாற்றுறது முடியாத காரியம், அது பேசாமல் கொடுத்து விட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து இன்னொருத்தர் ஹெல்ப் பண்ணார். அவங்க வீடு கட்டிகிட்டு இருந்தாங்க. கம்பி கம்பி மணல் சிமெண்ட்டு இந்த கம்பெனிக்காரங்க எல்லாருமே வாங்கிட்டாங்க. பழைய நோட்டு கூட ஓ ஒரு பதினஞ்சு நாள் கழித்து கூட அவங்க வாங்கிக்கிட்டாங்க. அதில் வந்து அந்த வீட்டுக்காரர் வந்து எங்ககிட்ட அமௌண்ட் கொடுத்துட்டு வீடு கட்டுறவர் அவர் மாற்றிக்கிட்டார். அதில் ஒன்றும் எங்களுக்கு மாற்றுறதுல பிரச்சனையே இல்லை, மாற்றிக்கிட்டோம். இதை வந்து நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னேன். இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷம் நாலஞ்சு வருஷம் கூட எவ்வளோ தெரில. அப்போ அப்போ இருந்து அவ வந்து ஒவ்வொரு தடவை ஃபோனில் பேசும்பொழுது உனக்கு என்ன உனக்கு என்ன பணம் வந்துருச்சு, உனக்கு என்ன பணம் வந்துருச்சு, உனக்கு என்ன அப்படியே கண்டினியூவாக வந்துச்சு. ஒரு தடவை நான் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிட்டு, இது மாதிரிலாம் பேசாத, நீ ஏன் அந்த பணத்தை பார்க்குற, நாம் ஃப்ரெண்ட்ஸ் தானே, ப ஃப்ரெண்ட்ஸ் வந்து பணக்காரன் தானே ஏழையாக இருந்தானே, அவர் உழைச்சிருந்தாரு, அதுக்கு சம்பளம் வராமல் இருந்தது, அதுக்கு ஒரு இது இப்போ கொண்டு வந்து அந்த ஆள் கொடுத்துட்டு போயிருக்கிறாரு, இதில் ஏன் நீ இதை பெருசாக எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு தடவையும் உனக்கு என்ன எதுக்கு எடுத்தாலும் சொல்லுவா, உனக்கு என்ன திருப்பதி போகிறோம், உனக்கு என்ன நீ திருப்பதி போகலாம், உனக்கு தான் ஏழுமலையான் கொட்டுறாரு, பழனி போகிறேன், இல்லை உனக்கு என்ன பழனிக்கு போகலாம் அப்படின்னு சாதாரணமாக எதுக்கு எடுத்தாலும் இதையே சொல்லிகிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் அவளுடைய பேச்சே கொஞ்சம் வேறு மாதிரி இருந்தது. நான் இவர்கிட்ட சொன்னேன், நான் இப்படியெல்லாம் பேசாத, நமக்குள்ளே வந்து சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்டாக இருக்கிறோம், இப்படி எப்படி பேசுகிற அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு. திருத்த வேண்டியது அவளை இல்லை உன்னை தான், அவள் அவள் ஃபஸ்ட்டு இருந்தே அவள் அப்படியே தான் இருக்கிறா, அவங்களுடைய நிலவு, அவங்களுடைய நினப்பு, அவங்களுடைய எண்ணம் எல்லாமே அப்படியே தான் இருக்குது. நீ என்னத்தை போய் திருத்த போகிற? யாரை திருத்த முடியும்னு நினைக்கிற அந்த உலகத்தில்? நீ முதல்ல திருந்து. அவங்க அப்படித்தான். அதை அப்படியே நீ அப்செட் பண்ணிவிட்டு நீ பேசுகிற மாதிரி இருந்தால் பேசு, இல்லைன்னா விட்டுட்டு போய்கிட்டே இரு. அவங்க அப்படியே தான் பேசுவாங்க. நீ இப்படி சொன்ன அப்படின்னா திருப்பியும் உனக்கு திமிர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று சொல்லுவாங்க. இதெல்லாம் நீ சமாளிக்க மாட்ட. உனக்கு பிடிச்சிருந்தா பேசு, இல்லை பேசுகிறது தப்பாக இருக்குது எனக்கு பிடிக்கலன்னு சொன்னால் விட்டுட்டு போயிடு. திருத்துறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன்னு இந்த ஃபோனை தூக்கிட்டு தெரியாமல் அப்படின்னு சொல்லிட்டு திட்டினாரு. பேசாமல் இருந்துக்கிட்டேன். இப்போ ரெண்டு மூணு வருஷம் ஆகுது. இப்போ ஒரு ஒரு பயங்கர கஷ்டம் அவங்க வீட்டில் அவளுக்கு வந்துருச்சு. ஆனால் கூட வந்து திருப்பி நீ வந்து உள்ளே நுழையாதேன்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் சொல்லிட்டாரு. கம்முன்னு அழுதுட்டு உக்காந்துருக்குறேன்.